சுசீந்திரன் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் 2K love story, Rachitha Mahalakshmi, Balaji Murugadoss நடிப்பில் உருவாகியிருக்கும் ஃபயர், நடிகர் கவுண்டமணி கம்பேக் கொடுத்திருக்கும் ஒத்தோட்டு முத்தையா, ஸ்ரீகாந்த் நடிப்பில் தினசரி காதல் என்பது பொது உடைமை, கண்ணீரா, Captain America the New World என மொத்தம் 7 படங்கள் காதலர் தினமான பிப்ரவரி 14ஆம் தேதியன்று திரையரங்குகளில் வெளியாக உள்ளன. தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி வரவேற்பை பெற்று வருகிறது. ஜிவி பிரகாஷ் இசையமைப்பில் தனுஷின் அக்கா மகன் பவிஷ் கதாநாயகனாக அறிமுகமாகும் இப்படத்தில் அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர், சரத்குமார், சரண்யா பொன்வண்ணன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். வரும் பிப்ரவரி 21ஆம் தேதியன்று இப்படம் வெளியாகவுள்ள நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நாளை சென்னை சத்யம் தியேட்டரில் நடைபெறவுள்ளது. நந்தமுரி பாலகிருஷ்ணா நடிப்பில் தெலுங்கில் வெற்றி பெற்ற அகண்டா படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி வரும் நிலையில் நடிகர் ஆதி இப்படத்தில் வில்லனாக கமிட் ஆகியுள்ளதாக கூறப்படுகிறது. சம்யுக்தா மேனன் இப்படத்தில் நாயகியாக ஒப்பந்தமாகியுள்ளார். இப்படத்தின் ஷூட்டிங் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நேற்று தொடங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் விஜயின் நடிப்பில் உருவாகி வரும் அவரின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இப்படத்தில் நடிகை ஸ்ருதிஹாசன் இணைந்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. நடிகை ஸ்ருதிஹாசன் ஏற்கனவே விஜயுடன் புலி படத்தில் நாயகியாக நடித்திருக்கிறார். ஹேத் வினோத் இயக்கும் ஜனநாயகன் படத்தில் பாபி தியோல், பூஜா ஹெக்டே, வரலட்சுமி சரத்குமார், மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ்ராஜ், டிஜே அருணாச்சலம் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். நடிகை சமந்தாவுடனான விவாகரத்து விஷயத்தில் என்னை மட்டும் ஏன் குற்றவாளியாக்குகிறீர்கள்? விவாகரத்து என்பது என் வாழ்க்கையில் மட்டுமே நடந்தது போல ஏன் கருதுகிறீர்கள் என நடிகர் நாகசைத்தன்யா ஆதங்கம் தெரிவித்துள்ளார். இருவரும் பரஸ்பரம் பேசித்தான் இந்த முடிவை எடுத்தோம். ஒரே இரவில் இந்த முடிவை நாங்கள் எடுத்துவிடவில்லை என்றும் அவர் கூறினார். பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நடிகர் சிலம்பரசன் நடிக்கும் அவரது 49வது திரைப்படத்தில் நாயகியாக நடிகை சாய்பல்லவியை ஒப்பந்தம் செய்ய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்படத்தில் நடிகர் சிம்பு கல்லூரி பேராசிரியர் வேடத்தில் நடிக்கிறார். மறைந்த ஸ்ரீதேவி போனி கபூர் தம்பதியரின் மூத்த மகளும் பிரபல பாலிவுட் நடிகையுமான ஜான்வி கபூர் தமிழில் அறிமுகமாக உள்ளார். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் நெட்பிளிக்ஸ் OTT நிறுவனம் உருவாக்கும் வெப் சீரிஸில் ஜான்வி கபூர் அறிமுகமாக இருக்கிறார். இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இத்தொடரை சர்க்குணம் இயக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வெளிவந்த காஞ்சனா சீரிஸ் படங்களின் வரிசையில் காஞ்சனா நான்காவது பாகம் உருவாக உள்ளது. இப்படத்தின் ஷூட்டிங் பொள்ளாச்சியில் தொடங்கியிருக்கிறது. விஜயின் பீஸ்ட், ஜனநாயகன் படங்களின் கதாநாயகியான பூஜா ஹெக்டே மற்றும் பாலிவுட் நாயகி டோரா பட்டேஹி என இப்படத்தில் இரண்டு நாயகிகள் உள்ளனர். 90 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகும் இப்படத்தை கோல்ட் மைன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. மகிழ்திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித், அர்ஜூன், ஆரவ், த்ரிஷா, ரெஜினா காசண்ட்ரா ஆகியோர் நடிப்பில் கடந்த வாரம் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் கடந்த 4 நாட்களில் மட்டும் உலகளவில் 131 கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்துள்ளது. சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா படத்திற்கு பிறகு சிறுத்தை சிவா இயக்கும் புதிய படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி நடிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இப்படம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என கூறப்படுகிறது.